திமுக தேர்தல் வாக்குறுதி 311 ஐ நிறைவேற்றக் கோரி ஆசிரியர்கள் உண்ணாவிரதம். திமுக தேர்தல் வாக்குறுதி 311 ஐ நிறைவேற்றக் கோரி 11வது நாளாக சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டி இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று முதல் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் முன்பு தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதல்வரின் பிறந்த நாளான நாளை சமவேலைக்கு சம ஊதிய அரசாணை என்ற இனிப்புச் செய்தியை முதல்வர் அறிவிப்பார் என்ற நம்பிக்கையில் இடைநிலை ஆசிரியர்கள் காத்திருக்கின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் புதுக்கோட்டையில் இன்று 188 பெண் ஆசிரியர்கள், 93 ஆண் ஆசிரியர்கள் உட்பட மொத்தம் 281 இடைநிலை ஆசிரியர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 11 நாட்களாக போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் இதுவரை கல்வி அமைச்சரோ கல்வித்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் போராட்டக் குழுவினர்களிடம் எவ்வித பேச்சுவார்த்தைகளும் தமிழக அரசு சார்பில் நடைபெறாததால் ஆசிரியர்கள் அரசு மீது மேலும் அதிருப்தியில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
நியாயம் தானா? நியாயம் தானா? இடைநிலை ஆசிரியர்கள் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? இடைநிலை ஆசிரியர்களை வஞ்சிப்பது நியாயம் தானா?
பட்டய படிப்பு தகுதிக்கு வெண்ணையா? சமூக நீதி காவலரே, இதுதான் உங்கள் சமநீதியா? சமூக நீதி காவலரே, இதுதான் உங்கள் சமநீதியா? சமத்துவம் பேசும் சமநீதியா? சொன்னீர்களே, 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 சொன்னதை செய்வீர்களா? சொன்னீர்களே, சொன்னீர்களே, சொன்னதை செய்வீர்களா? ஆட்சிக்கு வந்தவுடன், ஆட்சிக்கு வந்தவுடன் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஆட்சிக்கு வந்தவுடன் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். கோரிக்கைகள் நிறைவேற.
திமுக வாக்குறுதி 311 நிறைவேற்றக் கோரி 11ஆம் நாள் வேலை உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கு பெற்றனர். நாளைக்கு முதல்வர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்பான செய்தி வரும் என்று எதிர்பார்க்கிறோம். சம வேலைக்கு சம ஊதியம் கோரி எங்களுக்கு அரசாணை வெளிவரும் வரை இந்த போராட்டத்தை தொடர்ந்து போராடுவோம். அலன்சியா, புதுக்கோட்டை மாவட்டம், திருமயம் ஒன்றியம்.
15 ஆண்டுகளாய் படையெடுக்கும் கோரிக்கை, அழைத்து பேசு, அழைத்து பேசு, போராடும் இடைநிலை ஆசிரியர் அழைத்து பேசு. கண்டிக்கின்றோம்.
வணக்கம் சார், என்னோட பெயர் சத்யா. புதுக்கோட்டை ஒன்றியம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வேலை பார்க்குறோம். நாங்கள் 2012 தகுதி தேர்வில் அப்பாயின்மெண்ட் ஆன ஆசிரியர்கள். ஒரே ஒரு கோரிக்கைக்காக ஒரு அமைப்பு ஒரு ஜனநாயக நாட்டில் 15 ஆண்டுகளா போராடிக்கிட்டு இருக்கு. அதுவும் அற வழியில நம்ம நாட்டிற்கே விடுதலை வாங்கி கொடுத்த அந்த அற வழியில 14 ஆண்டுகளாய் ஒரு அமைப்பே ஒரே ஒரு கோரிக்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். சாமானிய பொதுமக்களுக்கு கூட எங்களோட கோரிக்கை என்னன்னு இன்னைக்கு புரிஞ்சிருச்சு. எங்களோட இந்த 15 ஆண்டுகால போராட்டத்துல இதே முதல்வரையா எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது எங்களோட கையை பிடிச்சு உங்களோட கோரிக்கையோட ஆழம் என்னன்னு எனக்கு புரியுது, உங்க கோரிக்கையில இருக்கக்கூடிய நீதி எனக்கு தெரியுது, சமூக நீதி மறுக்கப்படுது, இந்த சமூக நீதி கழக ஆட்சி வந்தவுடன் உங்களோட சமூக நீதி கண்டிப்பா காக்கப்படும், உங்களுக்கு சமூக நீதியை நான் மீட்டு கொடுப்பேன்னு சொன்னாரு. அந்த நம்பிக்கையில தான் நாங்க 15 ஆண்டுகளா அற வழியில விடுமுறை நாட்கள்ல எங்களோட பள்ளி குழந்தைகள் பாதிக்க கூடாதுன்னு போராடிக்கிட்டு இருக்கோம். 2009லயே சார், 2009 ஜூன் மாசத்துக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு 8370 ரூபா பேசிக் பே அடிப்படை ஊதியம் கொடுக்குறாங்க. அதே ஜூன் மாசத்துக்கு அப்புறம் அப்பாயின்மெண்ட் ஆனவங்களுக்கு வெறும் 5200 ரூபா அடிப்படை ஊதியத்துல இன்ன வரையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அரசு இன்னைக்கு எண்ணம் எழுத்தும் திட்டம், இல்லந்தேடி கல்வின்னு எவ்வளவோ திட்டங்களை கொண்டுட்டு வர்றாங்க. அரசு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தாலும் வகுப்பறையில் மாணவர்களுக்கு அதை வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஆனா நாங்க கேட்கறது 15 ஆண்டுகளா எங்களோட ஒரே ஒரு வாழ்வாதார கோரிக்கை, அந்த வாழ்வாதார கோரிக்கையை நிவர்த்தி செய்யுங்க அப்படின்னு அறவழியில போராடிக்கிட்டு இருக்கோம். எத்தனை போராட்டங்கள் நடத்தியும் உண்ணாவிரதம் இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. நூற்றுக்கணக்கில் எங்களோட ஆசிரியர்களை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் அட்மிஷன் போட்டோம். ஆனாலும் ட்ரிப்ஸை ஏத்திட்டு திரும்ப வந்து எங்களோட அத்தனை ஆசிரியர்களும் களத்துக்கு வந்து போராட தயாரானாங்க. எங்களுக்காக குழு அமைச்சாங்க. 1/1/2023 ஒரு குழு அமைச்சு குழு 3 மாசத்துல தன்னோட அறிக்கையை சமர்ப்பிக்கும், நம்பிக்கையோட போங்க, போராட்டத்தை கைவிடுங்கன்னாங்க. அதை நம்பி 9 நாள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டோம். ஆனா குழுவோட அறிக்கை வரும் வரும் வரும்னு நினைச்சு ஏமாந்தது மட்டும்தான் எங்களுக்கு நிச்சயம். எங்களுக்கு எந்த விதமான பதிலுமே கிடைக்கல. திரும்ப எங்களோட மாநாடு நடத்தணும். அடுத்து திரும்ப அடுத்த கட்ட உண்ணாவிரத போராட்டத்தை 9 நாள் சென்னையில மாநில தலைநகர்ல நாங்க தொடங்கணும். அப்படி இருந்தும் எங்களுக்கு எந்த விதமான முடிவுமே எட்டப்படலை. எங்களை அழைச்சு பேசி என்ன சொன்னாங்கன்னா, சீக்கிரமே இன்னும் 3 மாதத்துல குழு தன்னோட அறிக்கையை சமர்ப்பிக்கும்னு சொன்னாங்க. ஆனா அந்த வாக்குறுதியும் எங்களுக்கு பொய்யா போச்சு. கொடுக்கக்கூடிய எல்லாத்தையும் நம்பி நம்பி நாங்க ஏமாந்தது மட்டும்தான் மிச்சம்.